சென்னை அடுத்த குன்றத்தூரில் சிறுமி ஹாசினி வழக்கில் கைதாகி ஜாமீனில் விடுதலையான தஷ்வந்த் தனது தாயை கொடூரமாக கொலை செய்ததாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. யார் இந்த தஷ்வந்த்? அவர் செய்த இரண்டாவது கொலையா? இப்போது பார்க்கலாம்.
குன்றத்தூர் சம்பந்தம் நகரைச் சேர்ந்த சேகர் சரளா தம்பதியினரின் மகனான தஷ்வந்த் தற்போது மீண்டும் ஒரு கொலை வழக்கில் குற்றவாளியாகியுள்ளார். இந்த முறை தனது தாய் சரளாவையே கொடூரமான முறையில் தஷ்வந்த் கொலை செய்துள்ளார் என்கிறது காவல்துறை. கடந்த பிப்ரவரி மாதம் முகலிவாக்கம் பகுதியைச் சார்ந்த ஏழு வயது சிறுமி ஹாஷினியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட தஷ்வந்த் ஐடி நிறுவனத்தில் பணியாற்றியவர். ஹாஷினியை கொலை செய்து எரித்து சிறிய கைப்பையில் எடுத்துச் சென்று அனகாபுத்தூர் பகுதியில் உள்ள புதரில் வீசியுள்ளார் தஷ்வந்த். இந்த வழக்கில் சிறையில் அடைக்கப்பட்ட தஷ்வந்த் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. ஆனால் கடந்த செப்டம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஜாமீனில் விடுதலையானார் தஷ்வந்த். எட்டு மாதங்களில் ஜாமீனில் தஷ்வந்த் வெளியானது கடும் விமர்சனத்திற்குள்ளானது. ஜாமீனில் விடுதலையான தஷ்வந்த் விடுதலைக்கு பிறகு வீடு திரும்பியதிலிருந்து தொடர்ந்து பணம் கேட்டு அவரது தாய் சரளாவை மிரட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இன்று மாலை வீட்டில் தனியாக இருந்த தாய் சரளாவிடம் பணம் கேட்டு மீண்டும் தொல்லை கொடுத்ததாகவும், சரளா பணம் கொடுக்காததால் இரும்பு கம்பியால் தாக்கியதில் அவரது தாய் பலியானதாகவும் சொல்லப்படுகிறது. தாய் இறந்து விட்டதை பார்த்த தஷ்வந்த் வீட்டை பூட்டிவிட்டு சரளாவின் இருசக்கர வாகனத்தில் தப்பியோடியுள்ளார். இந்த கொலை தொடர்பாக தஷ்வந்தின் தந்தை சேகர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரில் தனது மகன் தஷ்வந்த் தான் சரளாவை கொலை செய்திருக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். தலைமறைவாக உள்ள தஷ்வந்தை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர். சிறுமி ஹாசினியை கொலை செய்து பதினோரு மாத இடைவெளியில் தனது தாய் சரளாவை தஷ்வந்த் கொலை செய்திருக்கிறார். இதற்கு என்ன காரணம், அவரது மனநிலை எப்படி இருக்கிறது என பல்வேறு கேள்விகள் எழுவதை தவிர்க்க முடியவில்லை.